வணக்கம். நம்ம உடம்புல இருக்கிற உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பணியை செய்வது மாதிரி நம்ம உடல் உறுப்புகளுக்கு தேவையான உணவுகளையும் நம்ம கரெக்டாக எடுத்துக்க வேண்டியது அவசியம். அந்த விதத்தில் கல்லீரலை சுத்தப்படுத்த உதவுற 10 உணவுப் பொருட்கள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். 1, மஞ்சளில் இருக்கிற பொருளான குர்குமின் அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் பித்த உற்பத்தியை ஊக்குவிக்குது. மேலும் இது கல்லீரலை சுத்தப்படுத்த உதவி செய்யுது. 2, நார்ச்சத்து நிறைந்த உணவுகள். சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட்டுகள், முழு தானியங்கள், நார்ச்சத்து நிறைந்த பழங்கள் மற்றும் காய்கறிகள் செரிமானத்துக்கு உதவுது மற்றும் கல்லீரலில் இருக்கிற நச்சுத்தன்மையை நீக்கிறதுக்கு உதவி செய்யுது. 3 வந்து பார்த்திங்கன்னா சிட்ரஸ் பழங்கள், எலுமிச்சை, ஆரஞ்சு மற்றும் திராட்சை பழங்களில் வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம் இருக்கிறதுனால கல்லீரலை நச்சுத்தன்மையாக்கும் நச்சு பொருட்கள்லேருந்து பாதுகாக்க இந்த சிட்ரஸ் பழங்கள் நமக்கு உதவி செய்யுது. 4, கிரீன் டீ. ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்த கிரீன் டீ கல்லீரலில் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவி செய்யுது மற்றும் சேதத்தை குறைக்குது. மேலும் கல்லீரலின் ஒட்டுமொத்த செயல்பாடுகளையும் நச்சுத்தன்மையையும் மேம்படுத்துது. 5, நிறைய தண்ணீர் குடிக்கிறது. நச்சுக்களை அகற்றுவதன் மூலம் கல்லீரலை நச்சுத்தன்மையாக்குவதற்கு நச்சுக்களை அகற்றுவதன் மூலம் கல்லீரலை பாதுகாக்கிறதுக்கு நீர் உதவி செய்யுது. இதன் மூலம் உறுப்புகளின் திறமையான செயல்பாட்டை எளிதாக்குது மற்றும் உடம்பின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது. அதனால அதிகமாக நம்ம தண்ணீர் குடிக்கணும். 6 வந்து பார்த்திங்கன்னா நல்ல கொழுப்புகளை சாப்பிட்றது. வெண்ணெய், ஆலிவ் எண்ணெய், நட்ஸ் ஆகியவற்றில் இருக்கிற ஆரோக்கியமான கொழுப்புகள் கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்துது, வீக்கத்தை குறைக்குது. பொதுவாக கல்லீரலின் நச்சு நீக்கத்தில் ஈடுபடும் செயல்முறைகள்லேருந்து கல்லீரலை பாதுகாக்குது. அதனால் நம்ம நல்ல கொழுப்புகள் இருக்கிற உணவுப் பொருட்களை அதிகம் எடுத்துக்கணும். 7 வந்து பார்த்திங்கன்னா உணவில் பூண்டு அதிகம் சேர்க்கறது. பூண்டில் இருக்கிற சல்ஃபர் கலவைகள் கல்லீரல் நொதிகளின் செயல்பாட்டிற்கு உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் உடம்புல இருந்து ஒட்டுமொத்தமாக நச்சுக்களை அகற்றுறதுக்கு உதவி செய்யுது. அதனால உணவில் முடிஞ்ச வரைக்கும் பூண்டு அதிகம் சேர்த்துக்கணும். 8 வந்து பார்த்திங்கன்னா இலைக்கீரைகளை எடுத்துக்கிறது. கீரை, அப்புறமா அருகுலா கீரை, அப்புறமா நூல்கோல், கோஸ், இது எல்லாத்துலேயும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சிருக்கு. இவை கல்லீரலிருந்து நச்சுக்களை அகற்றுவதற்கு தேவையான பித்தத்தின் சுரப்பை அதிகரிக்குது. அதனால நம்ம இலைக்கீரைகளை அதிகம் எடுத்துக்கணும். அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா பதப்படுத்தப்பட்ட உணவுகளை அளவாக சாப்பிட்றது. பதப்படுத்தப்பட்ட உணவுகள், சர்க்கரைகள் மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட் உணவுகளை நம்ம கண்டிப்பாக சாப்பிட்றத கம்மியாக எடுத்துக்கணும். இது கல்லீரலின் சுமையை குறைக்க உதவுது மற்றும் கல்லீரலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது. 10 வந்து பார்த்திங்கன்னா சிலுவை காய்கறிகளை சாப்பிட்றது. அதாவது ப்ராக்கோலி, காலிஃப்ளவர், அப்புறம் பிரசல்ஸ் முளைகள், இந்த மாதிரி காய்கறிகள் என்சைம் சுரப்பை அதிகரிக்கிறதன் மூலமாக கல்லீரலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. அதனால இந்த காய்கறிகளையும் நம்ம உணவில் எடுத்துக்கிறது நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.